வாமன அவதார். மகாவிஷ்ணுவின் தசாவதாரங்களில் ஐந்தாவது அவதாரம்தான் வாமன அவதாரம். வாமனன் என்றால் குள்ள வடிவினன் என்று பொருள். புராணத்தின்படி பிரகலாதன் ஓடப்பேரன் தான் மகாபலி சக்கரவர்த்தி. இவரும் அவரைப் போலவே தீவிர விஷ்ணு பக்தர். அசுர குலமாக இருந்தாலும் தன்னை நாடி வந்தவர்களுக்கு வேண்டியதை கொடுத்து சிறப்பான ஆட்சியை மேற்கொண்டு வந்திருக்கிறார். பிறகு ஒருமுறை மூன்று லோகத்தையும் ஆள்வதற்காக யாகம் செய்து இருக்கிறார். அதை பார்த்து தேவர்கள் பயந்து விஷ்ணுவிடம் வேண்டியிருக்காங்க. விஷ்ணு பகவானுடைய யாகத்தை முறியடிப்பதற்காக யாகசாலைக்கு வந்து அவர்கிட்ட மூன்று அடி மண்ணு கேட்கிறார். சுக்ராச்சாரியார் மகாபலி கிட்ட வந்திருக்கிறது விஷ்ணு பகவான் என்று சொல்லியும் நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் என்று சொல்லி மகாபலி அவர் கேட்டதை கொடுக்கிறதுக்கு சம்மதம் தெரிவித்தார். பகவானும் திரிவிக்ரமன் வடிவமெடுத்து வானத்தை ஒரு காலையும் மண்ணுலகத்தில் ஒரு கால்களையும் மூணாவது அடியேன் அவரோட தலையில் வைத்து பாதாள லோகத்திற்கும் அரசனாக்கினார். உண்மையிலேயே மகாபலி சக்கரவர்த்தி புகழை உலகறிய செய்வதற்காக மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம்தான் வாமன அவதாரம். மகாபலி விஷ்ணு பகவான் கிட்ட வருஷத்துக்கு ஒருமுறை மட்டும் என் மக்கள் சந்தோஷமாக வாழ்கிறார்களா என்று நான் பாக்குறதுக்கு வரேன் என்று வேண்டியிருக்கிறார். அதுக்கு விஷ்ணு சம்மதம் தெரிவித்திருக்கிறார். அந்த நாள்தான் கேரள மக்கள் கொண்டாடுகிற ஓணம் பண்டிகை.